வந்திருக்கோம். பட் தலையை பார்க்கணுன்ற வெறியோடையும் வந்திருக்கோம். எப்படியா இருந்தாலும் நம்ம ஸ்டேடியம், நம்ம மேட்ச் கண்டிப்பாக ஜெயிக்கிறோம். கேப்டன்சி மாறி இருக்கு, பட் எல்லாருக்கும் தெரியும் எத்தனை கேப்டன்சி மாறினாலும் எல்லாரும் பார்க்கறது நம்ம டோனியை மட்டும்தான். அவர் கேப்டனாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, வர கூட்டம் டோனிக்காக தான், வர க்ரௌடும் டோனிக்காக தான். அவர் தான் நம்ம கேப்டனாக பார்க்க போகிறோம். ஸ்டேடியமில் யார் கேப்டனாக இருந்தாலும் கமெண்ட் அவர் தான் கொடுக்க போறாரு. ஸோ அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்க போகிறது இல்லை. ருத்ராஜ் பை the வே டோனி கூட ஒர்க் பண்ணியிருக்காரு, கண்டிப்பாக நல்லா பண்ணுவார். ஸோ அவரோட கேப்டன்சி வந்து டோனியோட கைட் படி தான் பண்ணுவார். ஸோ கேப்டன்சி வகையில் எந்த ஒரு இஷ்யூ இருக்காது. ஸோ டோனி இருக்கிறதால கொஞ்சம் நம்ம பயப்படாமல் இருக்கலாம். அவர் கண்டிப்பாக பார்த்துப்பாரு.
சார், நாங்கள் CSK vs RCB match பார்க்க வந்திருக்கோம். ஸோ இந்த மேட்ச் ரொம்ப நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்து பார்க்க வந்திருக்கோம். தோனி கோலி கடைசி தடவையாக மோதுறாங்க இந்த வருஷம். ஸோ ஒரு நல்ல மேட்ச் பார்க்கறதுக்காக இங்கே வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி சூப்பரான ஒரு மேட்ச் இருக்குது.
கடைசி தடவை நெக்ஸ்ட் அடுத்த வருஷம் ஆட மாட்டாரா தோனி?
அடுத்த வருஷம் தோனி கண்டிப்பாக ஆட மாட்டார்.
ஏன் கரெக்டாக
ஆமாம், அவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு தான் கேப்டன்சி ருத்ராஜ் கைக்வாட்டை கொடுத்துட்டாரு. திருப்பியும் முடி முடி வச்சிருக்கிறாரு, ஹெலிகாப்டர் ஷாட் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. ஸோ கண்டிப்பாக இதுதான் கடைசி வருஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு பயங்கர த்ரில்லர் மேட்ச் தான், ஒரு கடைசி வரைக்கும் போகிற மேட்சாக தான் இருக்கும்னு நம்புகிறேன் நான். அப்படி தான் இருக்கும். தோனி இன்னைக்கு இறங்குனாருன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு சிக்ஸ் இருக்குது. மக்கள் அதுக்காக தான் வந்திருக்காங்க. இவ்வளோ பேர் வந்திருக்கிறது கடைசியாக தோனி ஆடுறதை பார்க்க தான்.
அன்புடன் நம்ம சென்னை,
சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு விசில போடு. ஊ பண்ணு.
நம்ம சென்னை, நம்ம சென்னை, நம்ம ஊரு.
ஆட்டத்தை விட்டு விலகவே கூடாது. தோனி ஆடிக்கினே இருக்கணும்.
இந்த வருஷம் கேப்டனே இல்லாம இருக்காரு, எப்படி
அதை தான் எனக்கு அதுக்கோசம் தான் நாங்கள் வந்தோமே. கேப்டனாக ஆடணும் அப்படின்ட்டு தான் வந்தோம். நேற்று டிவியில் பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரியா ஆயிடுச்சு. சரி, இந்த இது ஜெயிச்சுட்டு அதுக்கு பிற்பாடு கொடுத்துருக்கலாம்.
மறுபடியும் அடுத்த வருஷம் இங்கே சென்னையில் விளையாட நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வரணும். நம்ம இந்தியா மனிதர், மாமனிதர் அவர் இந்த அளவுக்கு மக்களை தேர்ந்தெடுத்திருக்காருன்னா கண்டிப்பாக இன்னொன்று வ வந்துக்கினே தான் இருக்கணும்.
வீட்டில் சண்டையெல்லாம் வந்திருக்காங்க ரெண்டு பேர்த்துக்கும்.
யார் யாருக்கு?
பொண்ணுக்கு உங்களுக்கு தான் வந்திருக்காரு, உங்க
நானும் என் பொண்ணும் தான் வெறி. தோனியோட இது வெறி, வெறித்தனம்.